Hello my dear friend, this is Suppuraj Rajan. Indian Premier League, அதாவது Ipl 2025 வந்து ஒரு 18வது ஒரு சீசன் வந்து பார்த்தோம்னா நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்து இந்த IPL வந்து டைட்டில் வின்னர்ஸ், அதாவது அந்த கப்பை வந்து ஜெயிச்சவங்க யாருன்னு பார்க்கும்போது எல்லா லீக் மேட்சும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாயிண்ட்ஸ் டேபிள்ல வந்து முதல் இரடங்கள் இருக்கும் இல்லையா, டாப் 2, அதுல வந்து இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தோம்னா யாராச்சும் ஒருத்தர் தான் 15 முறை வந்து அந்த கப்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க. மூணே மூணு முறை தான் வந்து பார்த்தோம்னா அந்த தேர்ட் பிளேஸ்லயும் ஃபோர்த் பிளேஸ்லயும் இருக்கிற யாராச்சும் ஒருத்தர் வந்து அந்த கப்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்படின்னா டாப் 2ல இருக்கிற அந்த ரெண்டு டீம்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா என்ன அட்வான்டேஜ் இருக்கு, அதே நேரத்துல அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் இருக்கிற மூணாவது மற்றும் நாலாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு டீம்ஸ்க்கு வந்து என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதே நேரத்துல இந்த ஒரு சம்பவத்திலிருந்து நாம வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறத நான் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு வீடியோல ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஓகேங்களா? Let's go. First வந்து எல்லா டீமும் விளையாடுறாங்க, ஒரு 14 மேட்ச் விளையாடுறாங்க லீக் மேட்ச். எல்லா மேட்சும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் 4 பிளேஸ் பிடிப்பாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தோம்னா பிளே ஆஃப்ஸ் போவாங்க. பிளே ஆஃப்ஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபைனல்ஸ் போறதுக்கான ஒரு மேட்ச் அங்கே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அதுல வந்து இப்போ 2025 நடக்கிறத வச்சே நான் சொல்றேனே எக்ஸாம்பிளா. அதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் இருந்தாங்க? பெங்களூர் இருந்தாங்க. Second place Punjab, third place Gujarat, fourth place வந்து மும்பை இருந்தாங்க. பிளே ஆஃப்ஸ்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தோம்னா qualifier 1 நடந்துச்சு. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கும் செகண்ட் பிளேஸ்க்கும் நடக்கும், அதாவது பெங்களூருக்கும் பஞ்சாபுக்கும் நடந்துச்சு. அதுல வந்து பார்த்தோம்னா யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து டைரக்டா ஃபைனல்ஸ் போயிடுவாங்க. யார் ஜெயிச்சாங்க? பெங்களூர் ஜெயிச்சாங்க, அவங்க வந்து டைரக்டா ஃபைனல்ஸ் போயாச்சு. அடுத்து பஞ்சாப் இருக்காங்களே, தோத்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு ஒரு வாய்ப்பு இருக்கு. அடுத்த மேட்ச் என்ன நடக்கும்? எலிமினேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தேர்ட் பிளேஸ்க்கும் ஃபோர்த் பிளேஸ்க்கும் குஜராத்துக்கும் மும்பைக்கும் நடந்துச்சு. அதுல யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து பார்த்தோம்னா டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. யார் தோத்தாங்க? குஜராத் தோத்தாங்க, அவங்க வெளியே போயாச்சு. மும்பை ஜெயிச்சாங்க. இப்போ qualifier 1ல வந்து யார் தோத்தாங்க? பஞ்சாப் தோத்தாங்க. எலிமினேட்டர்ல வந்து யார் ஜெயிச்சாங்க? மும்பை ஜெயிச்சாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து பார்த்தோம்னா qualifier 2 அப்படிங்கிற பேர்ல ஒரு மேட்ச் நடக்கும். அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து ஃபைனல்ஸ் போவாங்க, யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து டோர்னமெண்ட் விட்டு வெளியே போயிடுவாங்க. யார் ஜெயிச்சாங்க? பஞ்சாப் ஜெயிச்சாங்க. தோக்குறவங்க வந்து மும்பை, அவங்க வந்து வெளியே போயாச்சு. இப்போ இந்த வருஷமும் கூட பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதல் 2 இடங்களை வந்து பிடிச்சவங்க தான் வந்து ஃபைனல்ஸ் போயிருக்காங்க. Ipl பிளே ஆஃப்ஸ்ல மொத்தம் 4 மேட்ச் நடக்குதா? ஃபர்ஸ்ட் வந்து qualifier 1, eliminator, qualifier 2 and finals. நம்மளுடைய ஒரு எய்ம், அல்டிமேட் எய்ம், ஒரே ஒரு எய்ம் வந்து அந்த வந்து Ipl கப்பை நம்ம ஜெயிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு இருக்கும்போது இந்த 4 மேட்ச்ல நீங்க வந்து கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரே ஒரு மேட்சை தவிர மித்த 3 மேட்சுமே வந்து ஒரு eliminator. அதாவது நீங்க அந்த மேட்ச்ல தோத்தீங்கன்னா அந்த டோர்னமெண்ட் விட்டு வெளியே போயிடணும் அப்படிங்கிற மேட்சஸ் தான் இருக்கும். 3 மேட்ச். qualifier 1 மட்டும்தான் நமக்கு தோத்தாலும் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். எலிமினேட்டர்லையும் வந்து பார்த்தோம்னா தோத்தோம்னா வெளியே போயிடணும். qualifier 2லையும் வந்து நமக்கு தோத்தோம்னா வெளியே போயிடணும். ஃபைனல்ஸ்லையும் வந்து பார்த்தோம்னா தோத்தோம்னா நமக்கு கப்பு கிடைக்காது. அப்படிங்கும்போது 3 மேட்ச் வந்து eliminator தான். இந்த பாயிண்ட்டை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதல் 4 இடங்கள்ல பிடிக்கக்கூடிய அந்த ஒரு டீம் இருப்பாங்க இல்லையா, அந்த டீம்ஸ்ல வந்து ஒவ்வொரு டீமும் வந்து எத்தனை eliminator வந்து ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த 2025 நடந்த ஒரு பிளே ஆஃப்ஸையே நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். qualifier 1ல வந்து Rcb, அதாவது பெங்களூரும் பஞ்சாப்பும் விளையாண்டாங்க. அதில் Rcb ஜெயிச்சிட்டாங்க இல்லையா, ஜெயிக்கும் போது அவங்க வந்து ஃபைனல்ஸ் போயாச்சு. அப்படிங்கும்போது அந்த qualifier 1ங்கிறது நம்ம வந்து தோத்தாலும் நமக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது அது வந்து eliminator கிடையாது. Rcbக்கு வந்து பார்த்தோம்னா பெங்களூருக்கு ஃபைனல்ஸ் மட்டும்தான் ஒரு eliminator. அப்படிங்கும்போது பெங்களூர் வந்து இந்த ஒரு பிளே ஆஃப்ஸ்ல ஒரே ஒரு eliminator தான் வந்து அவங்க ஃபேஸ் பண்றாங்க. ரெண்டாவது பஞ்சாப் வந்து இன்னொரு ஒரு வாய்ப்பு இருக்கு. அவங்க வந்து பார்த்தோம்னா qualifier 2ல வந்து அவங்க விளையாண்டாங்க மும்பை கூட. அப்படிங்கும்போது அந்த qualifier 2லயும் நம்ம தோத்தோம்னா வெளியே போயிடணும், அது ஒன்று. அடுத்து ஃபைனல்ஸ் போயிட்டாங்க. இப்போ வந்து ஃபைனல்ஸும் வந்து பார்த்தோம்னா தோத்தா நமக்கு கப்பு கிடைக்காது அப்படிங்கும்போது அதுவும் ஒரு eliminator தான். அப்படிங்கும்போது பஞ்சாப் வந்து 2 எலிமினேட்டரை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து மும்பை, அவங்க வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல 4th place பிடிச்சாங்க. அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸ்ல குஜராத், குஜராத்துக்கும் மும்பைக்கும் வந்து eliminator நடந்துச்சு. அதுக்கு பேரே வந்து eliminator தான். அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் eliminator வந்து பார்த்தோம்னா மும்பை விளையாடுறாங்க. அடுத்து அதில் ஜெயிச்சிட்டாங்க. அடுத்து வந்து qualifier 2 போறாங்க. அதுவும் வந்து ஒரு eliminator தான். தோத்தா வெளியே போயிடணும், தோத்துட்டாங்க வெளியே போயாச்சு. சப்போஸ் நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா IPLல வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல 3வது இடத்தையும் 4வது இடத்தையும் பிடிக்கிறவங்க வந்து பார்த்தோம்னா அந்த 2 பேர்த்துல ஒருத்தருக்கு தான் வந்து பார்த்தோம்னா கப் அடிக்கிற வாய்ப்பு இருக்கு. இன்னொருத்தருக்கு கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து பிளே ஆஃப்ஸ்ல eliminator தான். தோத்தா வெளியே போயிடணும் போது 2 டீம்ல கண்டிப்பா ஒருத்தர் தோக்க போறாங்க, வெளியே போயிடுவாங்க. 2 டீமுமே வந்து ஃபைனல்ஸ் போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படிங்கும்போது அது ஃபர்ஸ்ட் eliminator. qualifier 2ல வந்து சப்போஸ் வந்து மும்பை ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க ரெண்டாவது eliminator வந்து முடிச்சுட்டாங்க, மூணாவது எலிமினேட்டருக்கு வந்து ஃபைனல்ஸ்க்கு போறாங்க. அப்படிங்கும்போது நல்லா கவனிச்சிங்கன்னா பிளே ஆஃப்ஸ்க்கு போகக்கூடிய அந்த முதல் 4 டீம்ல அந்த 3வது இடத்தையும் 4வது இடத்தையும் பிடிக்கக்கூடிய அந்த டீம் வந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து கப் அடிக்க நினைக்கிறாங்கன்னா அவங்க வந்து eliminator, qualifier 2, finals இந்த 3 எலிமினேட்டர்ஸையும் கிராஸ் பண்ணா மட்டும்தான் அவங்க வந்து அந்த கப்பை வந்து வின் பண்ண முடியும். eliminator 1 வந்து பஞ்சாப்ல நடந்துச்சு. ஃபைனல்ஸ் வந்து பார்த்தோம்னா குஜராத்ல நடக்குது. அவங்களுக்கு வந்து டிராவல் பண்ண வேண்டியது இருக்குது கண்டிப்பாக வந்து. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லும் போது இந்த 3 மேட்சுமே வந்து பார்த்தோம்னா எத்தனை நாட்களுக்குள்ள நடக்குது. இப்போ இந்த வருஷமே 2025 வந்து பார்த்தோம்னா முதல் eliminator வந்து May 30, okay. அடுத்து ஜூன் 1 வந்து பார்த்தோம்னா qualifier 2, அடுத்து ஜூன் 3 வந்து பார்த்தோம்னா ஒரு ஃபைனல்ஸ். அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் 5 நாள்ல வந்து 3 நாள் வந்து நமக்கு ரொம்ப ப்ரெஷரான ஒரு மேட்ச் நம்ம வந்து விளையாண்டு நம்ம ஜெயிக்கவும் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப வந்து முக்கியமா இருக்கு. ப்ரெஷர்னு சொல்லும் போது நாம தோத்தோம்னா வெளியே போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்து அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். ஆனால் நிறைய பேரால கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம எந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா தோத்தா நம்ம வந்து வெளியே போயிடுவோம், டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போயிடுவோங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து அதிகமாகுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணமும் அதிகமாயிட்டே இருக்கும். ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க போது வெற்றி பெறணுங்கிற எண்ணமும் ரொம்ப ரொம்ப அதிகமாகும் போது அது பதட்டமா மாறிடும். அப்படியே பதட்டம் அதிகமாகும் போது என்ன ஆகும், நம்ம எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளோட திறமையை வந்து நம்ம வந்து வச்சிருந்தாலும் அந்த திறமையை வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு களத்துல நம்ம வந்து கண்டிப்பா செயல்படுத்தவே முடியாது. இந்த ஒரு நிலைமையில குஜராத் அல்லது மும்பை வந்து கப்பை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது பெங்களூர் மற்றும் பஞ்சாப் இந்த 2 டீமை விடவும் வந்து உடலும் சரி மனதும் சரி அதிகமா டயர்டாகும். பாடி வந்து டயர்டாச்சுன்னா அதிலிருந்து நம்ம வந்து வெளியே வர்றது ரிகவர் ஆகிறது கொஞ்சம் ஈஸி தான். நம்ம நல்லா தூங்கணும் அல்லது நல்ல சத்தான உணவை சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து மருத்துவர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்கலாம். ஆனால் மனசு வந்து டயர்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதிலிருந்து ரிக்கவர் ஆகிறது அதிலிருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான் பாடி டயர்ட்னஸோட. ஏன் அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு செயலை வந்து ரொம்ப அதிகமாக பண்ணி அதிகமாக யோசிச்சு அதிகமாக வந்து அதை நம்ம செயல்படுத்தி நம்ம மனசு வந்து டயர்டாச்சோ நாம வந்து அதை கொஞ்ச நாள் பண்ணாம இருக்கணும். அதிலிருந்து வேற ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்து போகணும், சந்தோஷமான விஷயங்களை செய்யணும். அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். இங்க வந்து கிரிக்கெட் ரொம்ப விளையாடுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப ப்ரெஷரான ஒரு கேம் விளையாடுறாங்க, கேம்ஸ் விளையாடுறாங்க, ஒரு 5 நாளைக்குள்ள ஒரு 3 கேம் விளையாடுறாங்க அப்படிங்கும்போது அந்த கிரிக்கெட் தான் அவங்களுக்கு ரொம்ப ப்ரெஷராக கண்டிப்பாக இருக்கும். அதுல இருந்து அவங்க வெளியே வந்து வேற ஏதாவது ஒரு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, வேற ஒரு கேம் விளையாடுறது, தூங்குறது, இல்லை ஒரு ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பண்ணும்போது கொஞ்சம் வந்து அவங்க ஃப்ரீயாக முடியும். அதை தான் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மும்பை மற்றும் குஜராத்துக்கு வந்து அந்த ஒரு வாய்ப்பே கிடையாது. கப்பை வின் பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து 5 நாளில் வந்து 3 நாள் மேட்ச் இருக்கும், ஒரு நாள் டிராவல் இருக்கும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க அந்த ப்ரெஷர்லாம் தாங்கி, அந்த டயர்ட்னஸ், மைண்ட் அண்ட் பாடி டயர்ட்னஸை தாங்கி, அதெல்லாம் தாண்டி ஒரு அவங்களுடைய பயிற்சி நல்லா வந்து எடுத்து திறமையை நல்லா வச்சுக்கிட்டு டீமாக சேர்ந்து உழைச்சி கரெக்டாக வந்து அந்த ஒரு பிளானை வந்து அந்த களத்தில் வந்து செயல்படுத்தி தான் வந்து அவங்க ஜெயிக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்கிறதுனால தான் இந்த இப்போ வரைக்கும் 18 சீசன் முடியும் போது கூட வந்து பார்த்தோம்னா முதல் 2 இடங்கள்ல வந்து யார் வந்து வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தோம்னா கப் அடிக்கிறது ரொம்ப அதிகமான சான்ஸ் இருக்கு. 15 முறை வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. 3 முறை மட்டும்தான் வந்து அந்த 3வது 4வது பிளேஸ்ல வந்து இருந்தவங்க கப்பை வின் பண்ணியிருக்காங்க. Virat kohli கூட வந்து பார்த்தோம்னா அதனாலதான் சொல்லியிருப்பாரு, அந்த டாப் 2ல வந்து முடிக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருப்பார் ஒரு பேட்டியில இப்போ இந்த வருஷம். இதிலிருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, இந்த கிரிக்கெட் மேட்ச் மாதிரி நிறைய டெஸ்ட் நம்ம வாழ்க்கையில இருக்கும். ஒரு தேர்வு மாதிரி. அது வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனோட ஒரு தேர்வு, இல்லை வந்து காலேஜில் ஒரு எக்ஸாம்ஸ் இருக்கும். இல்லை நீங்கள் வெளியே வந்தாலும் வந்து நிறைய எக்ஸாம்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அடுத்து வந்து ஒரு கணவனாக, ஒரு மனைவியாக, ஒரு மகனாக, மகளாக அந்த ஒரு ரோல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கேரக்டருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையாகவும் ரொம்ப ஒரு கரெக்டாக ஒரு சிறந்த ஒரு செயல்பாடு நம்ம கொடுத்து நம்ம இருக்கணும். அதுவே ஒரு டெஸ்ட் தான் உண்மையாலுமே. நம்ம எங்கே வேலை பார்க்குறோமோ அங்கேயும் நம்ம வந்து ஒரு பொறுப்பில் இருப்போம். அந்த பொறுப்புலுமே அந்த பொறுப்பும் ஒரு டெஸ்ட் தான். அந்த டெஸ்ட்லையும் நம்ம வந்து கரெக்டாக நம்ம பண்ணோம் அப்படிங்கும்போது எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்து ஒரு அழுத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அதை நாம வந்து பார்த்தோம்னா நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கும்போது, நம்ம வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கக்கூடாது, தோல்வி அடைஞ்சா என்ன ஆகும் அப்படிங்கிறத ரொம்ப யோசிக்கக்கூடாது. நீங்க ரொம்ப யோசிச்சீங்கன்னா அது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பதட்டம் கண்டிப்பாக ஏற்படும், ஒரு அழுத்தம் அதிகமாக ஏற்படும். அப்படிங்கும்போது நம்ம என்னதான் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருந்தாலும் சரி, ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னாலும் சரி, நாம நம்மளோட திறமையை வந்து செயல்படுத்த முடியாது. நம்மளுடைய திறமைக்கு ஏற்றார் போல் நம்ம செயல்படவே முடியாது. நாம ஜெயிக்கிறது அப்படிங்கிறது நம்ம கையில மட்டும் கிடையாது. நம்மளுடைய வெற்றிங்கிறது நம்மளுடைய உழைப்புலையும் இருக்குது. அதே நேரத்துல நாம வந்து எங்க போய் போட்டி போடுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலையிலும் இருக்குது. சப்போஸ் நம்ம தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த Ipl எடுத்துக்கலாமே. Ipl மேட்ச்ல வந்து நிறைய டீம்ஸ் இருக்கு, நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. அந்த ஒரு டீம் வந்து வெளியே போகுதுன்னா அந்த டீம்ல இருக்கிற பிளேயர்ஸ் வந்து பார்த்தோம்னா சில பேர் தான் வந்து ஒரு நேஷனல் டீம்ல இருப்பாங்க. கண்டிப்பா வந்து இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து நேஷனல் டீம்ல அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய இடம் வந்து அந்த நேஷனல் டீம்ல கண்டிப்பா இருக்கும். மற்றவங்களாம் வந்து நேஷனல் டீம்ல இருக்க மாட்டாங்க.
அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களுடைய கண்ட்ரிஸ்க்கு போவாங்க. அந்த கண்ட்ரியில் வந்து இந்த உள்ளூர் போட்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த போட்டிகள்லாம் அவங்க விளையாடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்தியாவில் வந்து ஒரு TNPL நடக்குது, ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து ஸ்டேட்ல வந்து ஒவ்வொரு ஒரு லீக் நடந்துட்டு இருக்குது, இல்லை வந்து ரஞ்சி டிராஃபி நடக்குது. அந்த மாதிரி அந்த உள்ளூர் போட்டிகளில் அந்த நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய போட்டிகளில் வந்து அவங்க விளையாடுவாங்க. நல்லா விளையாண்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து ஒரு நேஷனல் டீம்ல வந்து விளையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படின்னா தோத்தாலும் அடுத்து என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நோக்கி போகணும். ஏன் தோக்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய உழைக்க ஆரம்பிக்கலாம், நிறைய பயிற்சி பண்ண ஆரம்பிக்கலாம், பதட்டப்படாமல் இருக்கிறது எப்படின்னு கத்துக்கலாம், தேவையில்லாத விஷயங்கள்லாம் மைண்ட்ல போட்டு யோசிக்கிறத நம்ம நிறுத்தலாம். ரொம்ப வெற்றியை பத்தியோ ரொம்ப தோல்வி பத்தியோ யோசிக்கிறத நிறுத்தலாம். நிறுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகும். அந்த சூழ்நிலை நமக்கு ஏற்ற மாதிரி அமையும் பொழுது கண்டிப்பா நம்ம வந்து வெற்றி அடைவோம். விடாமுயற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல வந்து அப்படிங்கிறது தான் நம்ம கத்துக்கணும். அதுதான் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு வீடியோல இருந்து நாம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நினைக்கிறேன். இதை வந்து இந்த ஒரு கிரிக்கெட்ல இருந்து நான் அந்த ஒரு கிரிக்கெட் லீக்ல இருந்து நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். நானும் அதை எடுத்துக்கிறேன். உண்மையாலுமே நானும் வந்து பதட்டப்படுவேன், எல்லாமே நானும் ஒரு மனுஷன் தான். நானும் இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து புரிஞ்சுக்கிறேன், செயல்படுத்த நான் வந்து ட்ரை பண்றேன். ஏன்னா வீடியோ வந்து பேசுறது ரொம்ப ஈஸி, நான் சொல்றதெல்லாம் வந்து ரியல் லைஃப்ல வந்து நடைமுறைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா பண்ணாதான் வந்து இங்க வெற்றி அடைய முடியும். அதாவது அந்த பர்ஃபார்மன்ஸ்லயும் அந்த ஒரு பர்சீவரன்ஸ், அதாவது விடாமுயற்சியிலையும் வந்து கவனம் யார் செலுத்தினாங்களோ அவங்க தான் அங்க வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நாமளும் அதை வந்து செயல்படுத்த நம்ம ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பா நம்ம வந்து செயல்படுத்த ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா இப்ப இருக்கிற நிலைமையோட நம்ம வந்து கொஞ்சம் மேலே போகலாம், அப்புறம் அங்கிருந்து கொஞ்சம் மேலே போகலாம். நாம போகும்போது நம்மளோட சேர்த்து நம்ம ஒரு 4 பேர்த்த கூட்டிட்டு போகலாம். ஸோ அதுதான் வந்து வாழ்க்கைன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வந்து அந்த மாதிரி கிரிக்கெட் பார்ப்பாங்களே, கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இல்லை வந்து இதே வீடியோஸை வந்து பார்த்தோம்னா மற்ற ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தோம்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் நான் கொடுக்குறேன். அங்கே வந்து பார்த்தோம்னா இதே வீடியோஸை நீங்கள் வந்து அங்கேயும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் தான் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருங்க. பார்க்கலாம், ஓகேங்களா?